ஒருத்தன் பேர் சொல்ல மாட்டேங்கிறாயா?
அப்ப பின்னாடி வாங்க.
சினிமா காட்சிகளையே மிஞ்சக்கூடிய ஒரு சம்பவம் சென்னையில் நடந்திருக்கு. இதோட தொடர்புடைய ஊரா வந்து சென்னை, அப்புறம் சிவகாசி, தூத்துக்குடி, காயல்பட்டினம்னு பட்டியல் நீளுது. ஒரு ஹோட்டல் ரூம்குள்ள துணிஞ்சி சம்பந்தப்பட்ட நபரை கட்டி போட்டுட்டு அவர்கிட்ட இருந்த 32 கோடி ரூபாய் மதிப்பிலான வைரத்தை கொள்ளடிச்சிருக்கு ஒரு கும்பல். இதை விட ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, கொள்ளடிச்ச ஈவினிங்லேருந்து அடுத்த நாள் விடியறதுக்குள்ள, அடுத்த நாள் விடியறதுக்குள்ளன்னு சொல்ல முடியாது, அடுத்த நாள் காலை வெளிச்சம் வர்றதுக்குள்ள அந்த கும்பலை ட்ரேஸ் பண்ணி காவல்துறை பிடிச்சிருக்காங்க. கைதி படத்துல ஒரு சீன் வரும். முக்கிய குற்றவாளி அடைக்கலம் ஜெயிலுக்குள்ள இருக்கிறது தெரியாம எல்லாத்தையும் ஓபன் பண்ணி விட போவாங்க. அப்போ திடீர்னு சந்தேகத்துல ஒவ்வொருத்தன் பெயரையா கேட்பாங்க. அந்த மாதிரி இங்கேயும் லண்டன் ராஜான்ற பேர் அடிபடுது. ஸோ யார் இந்த லண்டன் ராஜா, இந்த சம்பவம் எப்படி நடந்துச்சு, காவல்துறை எப்படி ட்ரேஸ் பண்ணாங்க அப்படின்றத டீட்டெயிலாக பார்ப்போம். சென்னை விருகம்பாக்கம் பகுதியை சேர்ந்தவர் சந்திரசேகர். இவருக்கு 70 வயசாகுது. இவரோட தொழிலே என்ன அப்படின்னா, ரொம்ப விலை மதிப்பு மிக்க ஒரு பொருட்களை, பழைய பொருட்களை வாங்கி விற்பனை செய்யறது, இல்லை வேற யார்ட்டையாவது அந்த பழைய பொருட்கள் இருக்கு அப்படின்னா அதை வந்து விற்பனை செய்ய சொல்லி கேட்டாங்கன்னா இவர் அந்த பொருளை வாங்கி விற்பனை செய்யறது, அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. ஸோ இவர் இந்த தொழில் செஞ்சுக்கிட்டு வராரு. இவர்கிட்ட மதுரையை சேர்ந்த ஒரு தொழிலதிபர் வந்து அவர்கிட்ட இருந்த 17 கேரட் வைரம் இருக்கு, அதை வந்து எனக்கு வித்து கொடு அப்படின்ற மாதிரி சந்திரசேகர்கிட்ட கேட்கிறார். ஸோ அதோட ஒர்த்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரியலா 32 கோடி வரைக்கும் போகும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் விசாரணையோட முடிவுல தான் அந்த வைரமே ஒரிஜினலா அப்படின்றது தெரிய வரும்னு வைங்க. பட் இது வரைக்கும் வெளியான தகவலை வச்சு நான் சொல்றேன். ஸோ 32 கோடி ரூபாய் ஒர்த்தான அந்த வைரத்தை சந்திரசேகர்கிட்ட வித்து கொடுக்க சொல்லி அந்த மதுரையை சேர்ந்த தொழிலதிபர் சொல்றாரு. ஸோ அதை கேட்டுட்டு சந்திரசேகர் என்ன பண்றாரு, அவருக்கு தெரிஞ்ச இடைத்தரகர்களுக்கெல்லாம் கால் பண்ணி சொல்றாரு, இந்த மாதிரி ரேர் பீஸ் இப்படி ஒன்று இருக்கு அப்படின்ற மாதிரி பார்ட்டியை கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி கேட்கிறார் புரோக்கர்ஸ்ட. ஸோ இந்த புரோக்கர்ஸ்ன்ற பேர்ல ஆரோக்கியராஜ் அப்படின்ற ஒரு பேர் அடிப்படை செய்திகள்ல வெளியாச்சு. அவரு ராகுல் அப்படின்ற நபர் அறிமுகப்படுத்தினதாகவும் சொன்னாங்க. பட் இதுக்கு இடையில இடைத்தரகர்கள் மூலமா கடந்த 3ஆம் தேதி விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த லண்டன் ராஜா அப்படின்ற ஒரு நபர் வந்து சந்திரசேகரோட அண்ணா நகர் வீட்டுக்கு நேரடியா கூப்பிட்டு வராங்க. இடைத்தரகர்கள் மூலமா அவர் வந்து சந்திரசேகரை மீட் பண்றாரு. ஸோ வீட்டுல வச்சு வைரத்தை செக் பண்ண london gang வந்து இது ஒரிஜினல் தான், நாங்க வாங்கிக்கிறோம் அப்படின்ற மாதிரி பேசி பேரம் பேசியிருக்காங்க. ஃபைனலா 23 கோடிக்கு அமௌண்ட் ஃபிக்ஸ் ஆயிருக்கு. இந்த அமௌண்ட்டுக்கு வந்து ரெண்டு தரப்பும் சம்மதம் தெரிவிச்ச நிலையில அடுத்த நாள், அதாவது 4ஆம் தேதி ஈவினிங் இந்த மாதிரி london gang வந்து சந்திரசேகரை, நாங்க இந்த மாதிரி வடபழனியில இருக்கக்கூடிய கிரீன் பார்க் ஹோட்டல்ல இருக்கோம், ரூம் நம்பர் வந்து 636, நீங்க இங்க வாங்க, பொருள் எடுத்துட்டு வாங்க, நாங்க கேஷ் வந்து இம்மிடியட்டா தாரோம் பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி கூப்பிட்டுருக்காங்க. ஸோ அதை நம்பி சந்திரசேகர் என்ன பண்றாரு, அங்க போறாரு. கூட யாரெல்லாம் கூப்பிட்டு போறாரு அப்படின்னா சந்திரசேகரோட வளர்ப்பு மகள் ஜானகி, அப்புறம் சந்திரசேகரோட ஃப்ரெண்டு சுப்பிரமணி, அவங்க ட்ரஸ்ட் பண்ற ஆட்கள் சுப்பிரமணி, அப்புறம் அந்த அவங்களோட காரை டிரைவ் பண்ற ஆகாஷ் அப்படின்ற 4 பேரும் அந்த ஹோட்டலுக்கு போறாங்க. ஹோட்டலுக்கு போயிட்டு டிரைவர் ஆகாஷும் மகள் ஜானகியும் வெயிட் பண்றாங்க. சந்திரசேகரும் அவரோட ஃப்ரெண்டு சுப்பிரமணியும் ரூம் நம்பர் 636க்கு போறாங்க. பட் போன கொஞ்ச நேரத்துல சுப்பிரமணிய இந்த மாதிரி நாங்கள் இன்னொரு இடத்துல கேஷ் இருக்கு, நாங்கள் அட்வான்ஸ் எடுத்தாரோம் அப்படின்ற மாதிரி சொல்லி சுப்பிரமணிய வெளியில கூப்பிட்டு வந்திருக்காங்க. வேற ஒரு கார்ல ஏற்றி வெளியில கூப்பிட்டு போயிருக்காங்க. கீழே வந்து ஆகாஷும் அவங்களோட மகள் சந்திரசேகரோட மகள் ஜானகியும் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேர்ட்டையும் எந்த ரெஸ்பான்ஸும் வரல. ஸோ வந்து ஜானகி வந்து சந்திரசேகருக்கு கால் பண்றாங்க, தன்னோட அப்பாவுக்கு கால் பண்றாங்க, கால் எடுக்கல. உடனே என்ன பண்றாங்க, ஆல்ரெடி சொல்லிட்டு தான் போயிருக்காங்க அந்த ரூம் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஸோ ஜானகி வந்து அந்த ரூம் நம்பர் 636 ரூம் நம்பருக்கு போய் கதவை திறந்து பாக்குறாங்க. பார்த்தா தன்னோட அப்பாவை அடிச்சு கட்டி போட்டுட்டு ஒரு கும்பல் தப்பிச்சு ஓடி இருக்கு. அப்புறம் அவரை வந்து கட்ட அவிழ்த்து விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் தெரிய வருது, இந்த மாதிரி அவர்கிட்ட இருந்த வைரத்தை கொள்ள அடிச்சுட்டு இந்த london gang வந்து தப்பிச்சு போயிருக்கு. ஸோ இம்மிடியட்டா ஜானகி என்ன பண்றாங்க, அந்த ஹோட்டல் நிர்வாகத்திட்ட சொல்றாங்க. ஹோட்டல் நிர்வாகம் காவல்துறையிட்ட தகவல் தெரிவிக்கிறாங்க. ஸோ காவல்துறை வந்து விசாரணையை தொடங்குறாங்க. சந்திரசேகருக்கு அடிபட்டிருக்கு. ஸோ சந்திரசேகரை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்றாங்க. பட் சந்திரசேகர் தவிர்த்து கூட இருந்த அவரோட ஆகாஷ் ஆகட்டும், டிரைவர் ஆகாஷ் ஆகட்டும், மகள் ஜானகி ஆகட்டும், அவரோட ஃப்ரெண்டு சுப்பிரமணியும் கால் பண்ணி பேசி அவங்கள்ட்ட மற்றவங்க எல்லாத்தையுமே விசாரணை பண்றாங்க. ஸோ சிசிடிவிலாம் செக் பண்றாங்க. ஸோ எல்லா சிட்டில இருக்கக்கூடிய எல்லா சிசிடிவியும் செக் பண்றாங்க, எல்லா மாவட்டத்துக்கும் தகவல் கொடுக்குறாங்க. ஸோ விசாரணை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சுங்கச்சாவடியில் இருக்கக்கூடிய சிசிடிவி எல்லாத்தையுமே செக் பண்றாங்க. ஏன்னா கும்பல் கார்ல தான் தப்பிச்சு போயிருக்கு அப்படின்றத உறுதி செஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பக்கம் மற்ற இவங்களோட வளர்ப்பு மகள் ஜானகி ஆகட்டும், ஃப்ரெண்ட் ஆகட்டும், எல்லாத்தையும் விசாரணை போயிட்டு இருக்கு. ஏன்னா என்ன வேணாலும் இருந்திருக்கலாம் இல்லையா, இது யார் போடுவா, இவங்களை இவருக்கு தெரிஞ்சவரே கூட, தெரிஞ்சவங்களை யாராவது கூட போட்ட ஸ்கெட்சா கூட இருக்கலாம். ஸோ அந்த விதத்துல ஒரு சைடு விசாரணை போயிட்டு இருக்கு, இன்னொரு சைடு இந்த தப்பிச்சு போன அந்த கும்பலை ட்ரேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்ன தகவல் கிடைக்க வருதுன்னா, இந்த இடைத்தரகர்கள் மூலம் இவர் யாரு, என்ன, எப்படி இவர் அறிமுகமாகுது அப்படின்ற மாதிரி விசாரிச்சு இந்த கும்பல் வந்து சவுத் சைடு தான், தென் தமிழகத்தை நோக்கி தான் தப்பிச்சு போகுது அப்படின்ற மாதிரி தகவல் கிடைக்குது. ஸோ then தமிழகத்துல பாதுகாப்பை வந்து உறுதிப்படுத்துறாங்க. அங்கே எல்லா வாகனத்தையுமே செக் பண்றாங்க. ஸோ இதை தொடர்ந்து என்ன தெரிய வருது அப்படின்னா, விருதுநகர் மாவட்டம் சிவகாசி பக்கத்துல சந்தேகப்படும்படியா ஒரு கார் போறது அப்போது அப்படின்ற மாதிரி காவல்துறையினருக்கு தகவல் கிடைக்குது. ஸோ இப்படி விசாரணை போயிட்டு இருக்கு, தேடிக்கிட்டு இருக்காங்க. சந்திரசேகர் கொடுத்த தகவல் என்ன வருதுன்னா, ஒரு 4 பேர் ஒளிஞ்சு நின்னாங்க, மறைஞ்சு நின்று திடீர்னு என்ன தாக்குதல் பண்ணாங்க, தாக்குதல் பண்ணிட்டு கட்டி போட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஸோ இப்படியே போயிட்டு இருக்கும்போது தான் என்ன பண்றாங்க, தூத்துக்குடி நோக்கி அந்த கார் போறதா அப்படின்ற மாதிரி தகவல் கிடைக்குது. ஸோ தூத்துக்குடியை சேர்ந்த காவல்துறையினர் வந்து அலர்ட் ஆகுறாங்க. ஸோ இந்த அலர்ட்டின் அடிப்படையில வந்து தூத்துக்குடி சிப்காட் காவல் நிலைய போலீசார் வந்து நைட்ல இருந்து வந்து ஒவ்வொரு டோல்கேட்லையும் சரி எல்லா இடத்துலையும் தீவிரமா கண்காணிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படிதான் புதூர் பாண்டியாபுரம் சுங்கச்சாவடியிலையும் கண்காணிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அங்க செக் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தான் ஒரு கார் வருது. கார்ல 4 பேர் இருக்காங்க. அந்த காரை வழிமறிச்சு விசாரிக்கும் போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தகவலை சொல்றாங்க. ஸோ இது காவல்துறையினருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துற நிலையில காரை ஓரமா நிக்க வச்சுட்டு அந்த 4 பேரையும் இறங்கிட்டு விசாரிக்கிறாங்க. கார்ல இருக்கிற எல்லா திங்ஸையும் பரிசோதனை பண்றாங்க. அப்போ ஒரு கைப்பை இருந்திருக்கு. அந்த கைப்பையில வைரம் இருந்ததையும் கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அவங்கள்ட்ட விசாரிச்சதுல அந்த சந்திரசேகரை அடிச்சு தாக்கி கட்டி போட்டுட்டு வந்த கும்பல் அப்படின்றத உறுதிப்படுத்துறாங்க. ஸோ இந்த 4 பேரோட பேர் என்னன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா ஜான் லாயட், விஜய், ரத்தீஷ், அருண் பாண்டியராஜ் அப்படின்னு உறுதிப்படுத்துறாங்க. ஸோ அவங்கள்ட்ட இருந்த வைரங்களை கைப்பற்றி விசாரணைக்கு உட்படுத்துறாங்க, சோதனை பண்றாங்க. சிப்காட் காவல் நிலையத்துக்கு கூட்டு போயிட்டு இந்த 4 பேர்ட்டையுமே விசாரணை நடத்தப்படுது. ஸோ இந்த தகவல் சென்னை காவல்துறைக்கு கொடுக்கப்படுது. ஆல்ரெடி இந்த கும்பல் தப்பிச்சு போனதுக்கு அப்புறம் இதை விசாரிக்கிறதுக்காக 2 தனிப்படை அமைச்சாங்க. அந்த 2 தனிப்படை, அந்த தனிப்படையை சேர்ந்த டீமுக்கு தகவல் தெரிவிக்கப்படுது. ஸோ இங்கிருந்து காவல்துறையினர் வந்து விமானத்துல தூத்துக்குடி போய் அங்க இருக்கக்கூடிய 4 பேர்ட்டையும் விசாரணை செஞ்சுட்டு அவங்கள அங்க கூப்பிட்டு வராங்க. ஸோ இப்போ விசாரணை போயிட்டு இருக்கு. ஸோ இது வந்து இந்த ஸ்கெட்சுக்கு மூலதனம் யாரு, அந்த லண்டன் ராஜா அப்படின்ற நபர் யாரு? ஸோ அருண் பாண்டியராஜ் தான் லண்டன் ராஜாவா, இல்ல ஜான் லாயட் லண்டன் ராஜாவா, இல்ல விஜய் அப்படின்ற நபர் லண்டன் ராஜாவா, இல்ல ரத்தீஷ் லண்டன் ராஜாவா அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது. விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. ஸோ விசாரணைக்கு அப்புறம் தான் இதோட முழு விவரங்கள் வெளியில வரும். பட் இது வரைக்கும் நடந்தது இதுதான். ஸோ இதன் பின்னணியில மிகப்பெரிய கும்பல் இருக்கிறதாவும் சன் நியூஸ்ல, குறிப்பா சன் நியூஸ்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கும்பல் காயல்பட்டினத்துல இருக்கக்கூடிய ஒரு நபரை சந்திக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்ற தகவலும் காவல்துறையினர் சொன்னதா சன் நியூஸ்ல செய்தி சொல்றாங்க. ஸோ இந்த சம்பவம் தொடர்புடைய பகுதியா வந்து சென்னை, அப்புறம் வந்து விருதுநகர், சிவகாசி, அப்புறம் வந்து தூத்துக்குடி, காயல்பட்டினம்னு பட்டியல் நீளுது. ஸோ இந்த லண்டன் ராஜா, லண்டன் கேங்குக்கு பின்னாடி மிகப்பெரிய கும்பல் இருக்கா, இல்லை இந்த 4 பேர் தானா, இது எப்படி ஸ்கெட்ச் போட்டாங்க, இதுக்கு பின்னணியில யார் இருக்கா, சந்திரசேகருக்கு தெரிஞ்சவங்க கூட யாராவது இருக்கலாம், இல்லை மதுரையில இருந்த அந்த தொழிலதிபர் இருக்கார் இல்லையா, அவருக்கு தெரிஞ்சவங்க கூட இதுல இன்வால்வ் ஆயிருக்கலாம் அப்படின்னு பல கேள்விகள் எழுது. ஸோ இதுக்கெல்லாம் விடை வந்து விசாரணை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரிய வரும். ஸோ விசாரணையில என்ன தெரிய வருது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். இதோட கேஸ் அப்டேட் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல மென்ஷன் பண்றேன், செக் பண்ணிக்கோ.